G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதத்துடைய முதல் பாதி சுமாரானதாகவும் பிற்பகுதி மிகுந்த யோகமானதாகவும் விளங்கும். காரணம் சனி செவ்வாயோடைய பார்வை தான். ஏழில் இருக்கிற சனி வந்து செவ்வாயை பார்க்கறதுனால சில அவஸ்தைகள் உங்களுக்கு உண்டு. அது வந்து உடல் சுகவீனமாக கூட இருக்கலாம். உத்தியோகத்தை வந்து சரிவர பார்க்க முடியாத அதை அவஸ்தைப்படுத்தலாம். பணியிடங்களில் நீங்கள் வந்து கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. ஜூலை இருபத்தி ஒம்போதுக்கு மேலே பணியிடங்களில் உங்களுக்கு சிறப்பு கூடக்கூடிய நேரம்தான் இது. குறிப்பாக வெளிநாட்டில் பணிபுரிகிற ஆட்களுக்கு இது அந்த ஆதாயமான ஒரு நேரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பதினொன்னுலேருந்து உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனாலையும் சனியை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது வந்து அமோகமான மாதம்னு சொல்லலாம். புதன் உதயமாகிறதுனால, வர இருபத்தி நாலாம் தேதி உதயமாகிறதுனால உங்களுக்கு வந்து லாபம் அதிகரிக்கும்னே சொல்லலாம். அதனால் இது வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு நேரமாக இருக்கலாம். குறிப்பாக ஆடை ஆபரண தொழில்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், பப்ளிகேஷன்ஸு, கெமிக்கல் சார்ந்த தொழில்கள், இதில் ஈடுபடுறவங்களுக்கு அதீத வருமானம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான மனப்போக்கு இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த ஜூலை இருபத்தி ஒம்பது வரை கருத்து வேறுபாடுகளோ சிறு சிறு பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் எதுவுமே சீரியஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குழந்தைகள் உங்களுக்கு வந்து மிகுந்த விசேஷத்தை உண்டு பண்ணுவாங்க. அவங்களுடைய போக்கு வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டு பண்ணும். அவங்களுடைய கல்வி ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் வேண்டும். உங்களுக்கும் வந்து சம்பந்தமில்லாத எலும்பு வலிகளோ அல்லது உடல் சோர்வோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜூலை இருபத்தி ஒம்போதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு மூத்த சகோதரத்தாலேயோ அல்லது இளைய சகோதரத்தினாலேயோ ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி.